இன்றைக்கி நான் பேச போகிறது என்னென்னா பொருளாதாரம். பொருளாதாரம்ன்றதை வந்து இன்றைக்கி நிலமையில நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறல. தமிழர்கள் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பொருளாதாரத்தை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு எக்ஸாம்பிள் எப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதை இம்போர்ட் பண்ணணும், அதாவது எதை ஏற்றுமதி பண்ணணும், எதை இறக்குமதி பண்ணணும்னு தெளிவாக வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது, புதுசு புதுசாக டெய்லி வந்துட்டு நம்ம உருவாக்க முடியும். இப்போ நம்ம நாட்டில் வந்து உருவாக்கக்கூடியது நினச்சா உருவாக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ உருவாக்க முடியாது கனிம வளங்கள், தங்கத்தை வெட்டிக்கிட்டே இருக்க முடியாது. மலைகள் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, வெட்டி வெட்டி விற்றுக்கிட்டே இருந்தால் திரும்ப ஒரு மலையை புதுசாக உருவாக்க முடியாது. இப்போ மிளகு, விவசாய பொருள்கள் ஈஸியாக உருவாக்கலாம், அடுத்த பட்டத்தில் வந்து விளைஞ்சிக்கிற போகுது. அதனால தான் இரும்பு வந்து நம்ம நாட்டில் நிறையா கிடச்சிச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க சோழர்களோ எல்லா தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு மன்னர்கள் வந்து இறக்குமதி தான் பண்ணாங்க. மிளகு போன்ற காஸ்ட்லியானதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணிவிட்டு தங்கத்தை வாங்கின பழக்கங்கள் ஹிஸ்ட்ரி வந்து நிறையா இருக்குது. நிறையா விவசாய பொருட்கள் வந்து ஏற்றுமதி பண்ணிவிட்டு இவங்களுக்கு தேவையான கனிம வளங்கள், ஏன் இங்கே வந்து குறிப்பிட்டு கவனிக்க வேண்டியது என்னென்னா, எதை வந்து ஈஸியாக வந்து உருவாக்க முடியுமோ, இழப்பு இல்லையா, அதை மட்டும்தான் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. எதை உருவாக்க முடியுமோ இங்கே இருந்தாலுமே இரும்பு வந்து நிறையா கிடச்சிருக்கு, நம்மளும் யூஸ் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணலை. ஏன்னா மண்ணை தோண்டி இங்கே இருக்க நிறையா பாதிப்புகளாகும், திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை நான் தெளிவாக அன்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஆட்சி முறை மாற்றங்கள் நிறையா நடந்து யார் கையில் போனதுனால அதை அப்படியே வந்து விட்டு போச்சு இந்தியாவுக்கே. ஆனால் அன்னைக்கு தமிழர்கள் வந்து அதை கடைபிடிச்ச அந்த பொருளாதார யுக்தியை இன்றைக்கி மேற்கு உலக நாடுகள் அப்படியே ஃபாலோ பண்ணுது. இப்போ அமெரிக்காவில் வந்து கனிம வளங்கள், பெட்ரோல் எல்லாமே இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ணவும் மாட்டாங்க, ஏற்றுமதியும் பண்ண மாட்டாங்க. நிறையா தான் இருக்குது, இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்டா அது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். நம்ம தமிழர்கள் வந்து அன்னைக்கு என்னென்ன பொருளாதார ரீதியாக ஃபாலோ பண்ணாங்களோ அதை அப்படியே வந்துட்டு யூரோப் கண்ட்ரிஸ், அமெரிக்கா எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. பருத்தி அவங்களால உற்பத்தி பண்ண முடியாதான், அதனால வந்து எவ்வளோ வாட்டர் ரிசோர்ஸ் போகும்னு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. எதுக்கான அதாவது சில இதை உருவாக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்படியே வந்து சேஃப்டி பண்ணி வைக்கிறாங்க, இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. எக்ஸஸாக இருக்க தேவையில்லாத அதிகமாக வந்து ஈஸியாக உருவாக்கிற முடியுன்றதை வந்து அதிக லாபத்துக்கு வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிறாங்க. இதை அப்படியே பொருளாதார ரீதியாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் வந்து அன்னைக்கே வந்துட்டு பொருளாதாரத்தோட குறிப்பு வந்து அன்னைக்கே எழுதி வச்சுருக்காங்க. பொருள் அதாவது ஒரு பணம்ன்றது பொருள் கிடையாது, பணத்தை உருவாக்குறதுக்கு உண்டான மதிப்பு தான் வந்து பணக்காரனாகிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு கோடி நம்ம கையில் இருந்தால் அது வந்து பணக்காரன்னு கிடையாது. ஒரு கோடியை நம்ம வந்து நம்ம நினைக்கிறப்போ உருவாக்க முடியுன்றது தான் வந்து பணக்காரன் ஆகிட்டோன்றது மீனிங். ஒரு தொடர்ந்து ஒரு ஹோட்டல் வச்சுருந்தா ஒரு வேலை, நம்ம போகிற வேலை வந்து அதுதான் வந்து பணக்காரன். நம்மகிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம வேலையை எதை டிபெண்ட் பண்ணி ஒரு பொருளாதாரத்தை வர வைக்கிறோமோ அதை சார்ந்து தான் பணக்காரனாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நோட்டு வந்து வெறும் காகிதம் தான். அதில் அந்த காகிதத்தை பணமாக மாற்றுறது என்னது? அந்த கையெழுத்து. அந்த கையெழுத்து தான் வந்து பணம். கவர்னரோட கையெழுத்து தான் பணம். இதை தெளிவாக வந்து இன்றைக்குமே வந்து சில உலகத்தில் பெரும் பணக்காரனாக இருக்கிறவங்க வந்து இன்றைக்குமே ஃபாலோ பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு 18 காலகட்டத்தில் வந்து ரோட் சைடில் வந்து எப்படி பணக்காரனாக வளர்ந்தாருன்னா, 5 சகோதரர் இருக்காங்க, பல நாட்டில் போயிட்டு அன்னைக்கே வந்து இன்ஃபர்மேஷனை பணமாக மாற்றுற யுக்தியை வந்து அன்னைக்கு தமிழர்கள் வந்து ஃபாலோ பண்ண அப்படியே அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஒரு செய்தியை வந்துட்டு ஒரு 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 செய்தியை எப்படி பணமாக மாற்றுறதுன்னு அவங்க எப்படி முயற்சி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஷேர் மார்க்கெட்டை அன்றைக்கி இருந்திருக்கு. 2 நாடு சண்டை போட்டுச்சுன்னா ஜெயிக்கிற நாட்டோட ஷேர் மார்க்கெட் வந்து கூடும். 80லேயே வந்து ஷேர் மார்க்கெட்டை அங்கே வளர்ந்த, இன்றைக்கி வளர்ந்த கண்ட்ரியில், அன்னைக்கு வளர்ந்த கண்ட்ரியில், இன்றைக்கி வளர்ச்சியாக இருக்க கண்ட்ரியில் வந்துட்டு அன்றைக்கே ஷேர் மார்க்கெட் கான்செப்ட் எல்லாம் இருந்துச்சு. 80யில் வந்துட்டு இப்போ 2 நாடு சண்டை போட்டுச்சுன்னா ஜெயிச்ச நாடோட ஷேர் மார்க்கெட் கூடும், தோற்று போச்சுன்னா அந்த ஷேர் மார்க்கெட்டோட அந்த கண்ட்ரியோட ஷேர் மார்க்கெட்டு வந்து விழுகும். இவங்க தந்தி வந்து அன்னைக்கே வந்து 5 கண்ட்ரியில் வந்துட்டு கொரியர் சர்வீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு இடையில வந்து கொரியர் சர்வீஸும் உங்களால் பண்ண முடியாதுன்னு 5 கண்ட்ரியில் 5 சகோதரர்கள் போய் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இங்கிலாந்துக்கு அமெரிக்காவும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில் ரோட் சைடு ஃபேமிலியில் இருக்கிறவர் தான் வந்து கொரியர் ரன் பண்ணிக்கிருக்காரு. அந்த சண்டையில் இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருச்சு. இப்போ இங்கிலாந்து ஜெயிச்சிருச்சுன்னா இவர் தான் வந்து கொரியர் கொண்டு போகிறாரு. கொண்டு போய் கொடுத்துட்டாருன்னா அன்னைக்கு ஒரு நாள் 2 நாளில் வந்து ஷேர் மார்க்கெட் வந்து பல மடங்கு கூடும். இப்போ என்ன பண்ணுறாரு இவர் வந்து தன்கிட்ட இருக்கிற ஷேர்லாம் விற்கிறாரு. ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு பெரிய பணமாக மாற்றுறதுக்காக வேண்டி தன்கிட்ட இருக்க ஷேர்லாம் விற்கிறாரு. விற்றதுமே வந்துட்டு அந்த நாட்டு மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவர் தான் அந்த நியூஸை கொண்டு வருவாருன்னு. இப்போ ஒரு விற்கிறாருன்னா மேபி வந்துட்டு நம்ம நாடு தோத்துருச்சு, அதனால தான் வந்துட்டு விற்கிறாரு அப்படின்ற மனப்பான்மைக்கு வந்துட்டு எல்லாருமே ஷேரை விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு இவ்வளோ கண்ட்ரோலு இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காலாம் இருக்காது. கொண்டு போய் கொடுக்குறது வரைக்கும் இவர் கையில் தான் இருக்கான். எல்லாருமே விற்கிறாங்க. பல மடங்கு வந்து ஷேர் மார்க்கெட்டு சரியுது. அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு தன்னோட்ட இருக்க மொத்த பணத்தையும் போட்டு ஒரு வாங்கிட்டு அந்த செய்தியை போய் அரசபையில் கொடுக்குறாரு. உடனே வந்துட்டு 2 நாளில் வந்துட்டு இங்கிலாந்தோட நம்பர் 1 அந்த அரசாங்கத்தில் இருக்க மணியை விட இவர்கிட்ட வந்து அவ்வளோ மணி வந்துடுது.
இதுதான் ஒரு செய்தியை, இன்ஃபர்மேஷனை எப்படி காசாக மாற்றுறது, அந்த யுத்தி. இந்த மாதிரி தான் பொருளாதாரம்ன்றது வந்துட்டு பணத்தை சேர்த்து வைக்க, பணத்தை வந்து எவ்வளோ எப்படி பணக்காரனாகிறது அந்த மாதிரி எப்படி யோசிக்கணும்னா, பணம் நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படி யோசிக்கக்கூடாது. பணத்தை எப்படி உருவாக்கணும், அதுதான் வந்து பொருளாதாரத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற விதம். என்னென்ன வழியிலலாம் எப்படிலாம் வந்து இன்ஃபர்மேஷனை எப்படி காசாக மாற்றுறது. இப்போ வந்து கோல்டு ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் இருக்காங்க பாருங்கள், என்னைக்கு வரைக்குமே அது வந்து 80 காலகட்டத்திலேருந்து எந்த குரூப் அந்த கோல்டு ரேட்டை கண்ட்ரோல் பண்ணுதோ இன்றைக்கி அவங்க தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல்டு ரேட்டை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா நம்ம தான் பணக்காரன். எப்படின்னா காலையில் வந்துட்டு 7000ன்னு சொல்லிவிட்டு ஈவினிங் வந்துட்டு 7100 ரூபான்னு சொன்னால், இல்லை 7001 ரூபாண்டாலும் பணத்தை ஒரே நாளில் நம்ம உருவாக்க முடியுது, நம்ம கண்ட்ரோல் பண்ணி உருவாக்க முடியுதா? அந்த மாதிரி யுத்திகள் தான் இன்றைக்கி வந்து பொருளாதாரத்துக்கு தேவை. ஸோ பொருளாதாரத்தை தமிழர்கள் வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும், பொருளை உருவாக்குற யுத்திகளை வந்து புரிஞ்சு வச்சுக்கிறணும். பண்டைய காலத்தில் வந்து நம்ம தமிழர்களோட பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துச்சு, அந்த பழக்கங்களை வந்துட்டு இன்றைக்கி ஃபாலோ பண்ணணும். பிற்காலத்தில் வந்துட்டு நம்ம வந்து மறந்துட்டோம், அந்த பொருளாதாரத்தை கம்ப்ளீட்டாக மறந்துட்டோம். இன்றைக்கி வந்துட்டு வேறு மாதிரி நம்ம வந்துட்டு சோசியலாக எப்படி இருக்கோ, நம்ம சொசைட்டியில் எப்படி இருக்கோ அதே ஃப்ளோவிலே போகிறோம். நிறையா சேர்த்து வைக்கிறோம், சேர்த்து வைக்கணும், அதுதான் பணக்காரனாகிறது, அந்த மனப்பான்மையில் இருக்கோம். தமிழரோட பண்பாடை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும், ஹிஸ்டரியை படிக்கணும். அவங்க எப்படி பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்களாக எப்படி இருந்தாங்க, நன்னெறிகளை கடைபிடித்து பொருளாதாரத்தில் வந்து மேம்பட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியை அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. தமிழ்நாடு அன்னைக்கு ஃபாலோ பண்ணி பொருளாதாரத்தில் பொருளாதாரத்துக்குன்னு ஒரு பெரிய சமூகமே இருந்துச்சு. வணிகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. உலகம் ஃபுல்லாக வணிகம் பண்ணதுக்கான சான்றுகள் வந்து இன்றைக்குமே இருக்குது. தெளிவாக சிந்திச்சு பொருளாதாரத்தை தமிழர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறணும், பொருளை உருவாக்க பழகிக்கிறணும். நம்மளுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை கிடைத்த வாய்ப்பை பணமாக எப்படி மாற்றுறதுன்னு யோசித்து பழகிக்கங்க. வருங்காலத்தில் தமிழர்கள் வந்து பொருளாதாரத்தில் ஒரு முன்னேறிய சமூகமாக மாறணும். ஏன்னா முன்னேறிய சமூகமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு அந்த மாதிரி சமூகம் வந்து தமிழர்கள்ட்ட இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சில சமூகத்தை சொல்லலாம், அது வந்துட்டு ஒரு சும்மா ஒரு அளவு தான். பட்டு முன்னேறிய சமூகம் இந்தியாவில் வந்துட்டு மார்வாடிஸ் இருக்காங்க, அப்படி இப்படி இருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு உலகத்தில் வந்து உலகத்துலேருந்து செட்டியார்கள்ன்ற தமிழ் சமூகம் தான். செட்டியார்கள்னு தமிழ்நாடு சமூகம் ஒன்று இருந்திருக்கு. செட்டியார்கள் மட்டும்தான் அன்றைக்கி இருந்திருக்காங்க.
இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு அந்த மாதிரி சமூகங்கள் இன்றைக்கி இல்லை. எல்லா சமூகங்களும் வந்து பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கிறணும். வணிக ரீதியாக அன்றைக்கி வணிக ரீதியாக பொருளை உருவாக்குறது, பணக்காரன் ஆகிறது, எப்படி பணத்தை வந்து உருவாக்குறது, இது எல்லாமே அன்றைக்கி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. எந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணாங்க, என்ன மாதிரி லேர்ன் பண்ணாங்க, இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. தமிழரோட ஹிஸ்டரி எதுக்கு வேணும் அப்படின்றது இதுதான் ரீசன். ஹிஸ்டரியை படித்து என்ன யூஸு, ஹிஸ்டரி என்ன யூஸுனால் அன்னைக்கு எப்படி நல்லா இருந்தாங்க அதை எடுத்துக்கிறணும், எப்படி வீழ்ந்தாங்கன்றதை வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்து அந்த மாதிரி நடக்காமல் நம்ம பாதுகாத்துக்கிறணும். இதனால தான் ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப முக்கியம். உலகத்தில் யாருக்குமே ஹிஸ்ட்ரி முக்கியம் இல்லை, நம்மளுக்கு தான் வேணும். ஏன்னா உலகத்தில் ஹிஸ்ட்ரினா நம்மளுக்கு மட்டும்தான் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதனால் தமிழர்களை வந்து ஒவ்வொரு தமிழனும் கரெக்டான ஹிஸ்ட்ரியை படிங்க. எங்கேயோ ஒரு சோர்ஸில் எவனோ எதையோ வந்து திண்ணையில் ஒருத்தர் எழுதுனதெல்லாம் வந்து எழுதாதீங்க. ஏன்னா புராண கதைகள்னு சொல்லிட்டு நேற்று எழுதின கதையை சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. புராண கதைகள்னால் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரூஃப் இருந்திருக்கணும். பட் வாய்மொழியாக சொல்லிட்டு புராண கதைகள்னு பேர் மட்டும் வச்சுட்டு பழங்கால கதைகள்னு நம்ம நம்ப வச்சுட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ப்ரூஃப் இருக்குது, நிறையா ஆய்வாளர்கள் இருக்காங்க, அதை தேடி படிங்க. ஆரம்பத்தில் வந்து நம்மளுக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். போக போக வந்து நம்மளுக்கே ஒரு தொலைநோக்கு பார்வை வந்து தமிழர்களோட ஹிஸ்டரியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பழகிக்கிருவோம். நிறையா படிங்க, நல்ல விஷயங்களை எடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நிச்சயம் தமிழர்கள் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு மேம்பட்ட சமூகமாக மாறும். நன்றி.